ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கேக் வெட்டி மகளிர் தின விழா கொண்டாட்டம் கோலாகலம். பரிசு பொருட்கள் வழங்கி அசத்தல். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ தலைமை தாங்கினார். தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் ஞானசேகர், மண்டல துணை வட்டாட்சியர் சங்கரவேலு, முதுநிலை வருவாய் ஆய்வாளர் திருப்பதி, வட்ட வழங்கல் அலுவலர் மாசானமுத்து, வட்டாட்சியர் அலுவலக துணை ஆய்வாளர் முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலக ஆண் ஊழியர்கள் இருக்கையிலிருந்து எழுந்து சக பெண் ஊழியர்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கேக் வெட்டி மகளிர் தினத்தை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். வட்டாட்சியர் அலுவலக ஆண் அலுவலர்கள் பெண் அலுவலர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி அசத்தினர். இந்த மகளிர் தின விழா கொண்டாட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலக அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலக உதவியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.